கடவுள் எல்லா இடங்களிலும் எல்லோருடனும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அன்னையை படைத்தார் என்பார்கள். அதேபோல இறைவன் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்து எல்லோருக்கும் அருளை வாரி வழங்குவதற்காகவே மகான்களை உருவாக்கினார் என்பார்கள். பள்ளி வகுப்பில் லீடர் என்ற ஒருவரை தேர்ந்தெடுப்பார் ஆசிரியர். அவர் வகுப்புக்கு வராத நேரத்தில் அங்கே ஒழுக்கத்தையும் பணிவையும் காக்கக்கூடியவராக மாணவர்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட லீடர் இருப்பார். கடவுளானவர் மனிதர்களில் இருந்தே மகான்களை தேர்ந்தெடுத்தார். அந்த மகான்கள் கடவுளுக்கு நிகராகவும் கடவுளாகவே பார்க்கப்பட்டார்கள், வணங்கப்பட்டார்கள், வழிபாட்டுக்கு உரியவரானார்கள். ரிஷிகளின் தவத்தால் மக்களுக்கு பலன்கள் கிடைத்தன. வேத விற்பனர்களின் மந்திர ஜபத்தால் மக்கள் நலம் பெற்றார்கள். அதேபோல மகான்களின் கருணை பார்வையால் மனிதர்கள் அருளை பெற்றார்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்பது நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானின் பார்வையை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் மகான்களுக்கும் பொருந்தும். ஏனெனில் மகான்கள் என்பவர்களும் குருமார்களே. நமக்கெல்லாம் குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டியாக இருந்து வழி துணையாகவும் இருந்து நம்மை செம்மைப்படுத்துகிறார்கள். பகவான் ரமண மகரிஷியின் நான் யார் எனும் ஒற்றை கேள்வி அவரை தேடி வந்த பக்தர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருந்தது. அவர்களின் எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்குமான திறவுகோலாக இருந்தன. இந்த கேள்வியும் பகவானின் அருட்பார்வையும் தம்மை ஏதோ செய்வதாக உணர்ந்தார்கள் பக்தர்கள். இந்த செய்தி மெல்ல மெல்ல பரவியது. தமிழகம் முழுவதும் பரவியது. மாவட்ட வித்தியாசங்கள் இல்லாமல் எங்கிருந்தெல்லாமோ அவரை தேடி வந்தார்கள் பக்தர்கள். தமிழை தெரியாதவர்கள் கூட ரமண மகரிஷியை தெரிந்து வைத்திருந்தார்கள். கர்நாடகத்திலிருந்தும் ஆந்திரத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பகவான் ரமணரை அனுதினமும் தரிசிக்க வந்து கொண்டே இருந்தார்கள். வந்திருக்கும் பக்தர்கள் சிலரை பார்ப்பார் பகவான் ரமணர். இன்னும் சிலரிடம் இரண்டொரு வார்த்தைகள் பேசுவார். அதிலும் சிலரிடம் எதுவுமே பேசாமல் சிரித்தபடி ஆசி வழங்கி அனுப்பி வைப்பார். சில சமயங்களில் வந்திருப்பவர்களிடம் நிறைய பேசுவார். அந்த பேச்சு வந்திருப்பவர்களுக்கு மட்டுமே ஆனதாக இருக்காது. அதாவது கேட்பவருக்கு மட்டுமேயானதாக இருக்காது. அது அன்றைக்கு வந்த எல்லோருக்குமான பதில். எல்லோருக்கும் சொல்ல விரும்புவதை விளக்குவார் பகவான் ரமணர். இன்னும் சில தருணங்களில் தனக்கு அருகில் இருப்பவரைக் கொண்டே எல்லோருக்குமான பாடத்தை சொல்லித் தருவார் ரமணர். அப்படித்தான் ஒருமுறை கணபதி முனிவரிடம் பேசினார் பகவான். இவர் ரமணரின் சீடர்களில் ஒருவர். அதாவது பகவான் ரமணருக்கு நெருக்கமாக இருந்த சீடர்களில் முக்கியமானவர். நான் என்பது என்ன? இந்த நான் என்பது எங்கிருந்து புறப்படுகிறது? அந்த புறப்படும் இடத்தை உள்ளுக்குள் கவனித்தால் மனமானது அங்கே ஒடுங்கி போகும்.
இதையே தவம் என்கிறோம். அதாவது ஒரு மந்திரத்தை கொண்டு ஜபம் செய்கிறோம். அந்த மந்திரத்தை கொண்டு ஜபம் பண்ணினால் அந்த மந்திர துவனியானது எங்கிருந்து புறப்படுகிறது என்று யோசித்திருக்கிறோமோ, யோசித்து பார்த்திருக்கிறோமோ, அப்படி புறப்படும் இடத்தை கவனித்தால் மனம் அங்கே ஒடுங்கி கிடப்பதை புரிந்து கொள்ளலாம். அதுவே உண்மையான தவம், அதுவே உண்மையான ஜபம், அதுதான் சத்தியமான பிரார்த்தனை, அதுவே கடவுளை தேடுதல், அதுதான் தன்னையே தேடுதல் என்று ரமணர் சொல்ல சுற்றியிருந்தவர்கள் வியந்து போய் மலைத்து நின்று அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். மகிழ்ச்சி குறித்து நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருக்கின்றன. கடற்கரைக்குச் சென்றால் மகிழ்ச்சி என்பார்கள் சிலர். கோவிலுக்குச் சென்றால் மகிழ்ச்சி கிடைப்பதாக சிலர் சொல்வார்கள். மிகப்பெரிய கூட்டத்துடன் இருப்பதே மகிழ்ச்சி என்று சிலரும், தனியே அமர்ந்திருப்பதே மகிழ்ச்சி என்று சிலரும் சொல்வார்கள். சொந்த ஊருக்கு போனால் மகிழ்ச்சி என்றும், பார்க்காத ஊருக்கு போகாத ஊருக்கு போனால் மகிழ்ச்சி என்றும் சிலர் விளக்கம் தருவார்கள். மலை மகிழ்ச்சி என்பார்கள், மழை மகிழ்ச்சி என்பார்கள், இருள் மகிழ்ச்சி என்பார்கள், ஒளி மகிழ்ச்சி என்று பலர் சொல்வார்கள். உண்மையில் மகிழ்ச்சி என்பது கடலிலும் கரையிலும் இல்லை, மலையிலும் மழையிலும் இல்லை, இருளிலும் ஒளியிலும் இருப்பது மகிழ்ச்சி இல்லை. பகவான் ரமணர் தன்னை பார்க்க வந்த பக்தர்களிடம், மகிழ்ச்சி என்பது மனிதனுக்கு உள்ளே இருப்பது, அதுவே வெளிப்படுகிறது அல்லது அதை வெளிப்படுத்துகிறோம். அப்படி வெளிப்படுவதும் வெளிப்படுத்துவதும் மகிழ்ச்சி. நமக்கு வெளியே உள்ள பொருட்களாலும் குணங்களாலும் வருவதே மகிழ்ச்சி என்று சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல, நமக்குள்ளே இருப்பது அதுவே மகிழ்ச்சி. இதை தெரிந்து கொள்ள என்ன வழி? இதை வெளிப்படுத்துவது எப்படி? இதற்குத்தான் குரு அவசியம். குரு என்பவர் ஒவ்வொருவருக்கும் அவசியம். மன விவகாரங்களாகிய இருண்ட வனாந்தரத்தில் இருந்து மனிதனை விடுவிக்க குரு ஒருவரால் மட்டுமே முடியும். அவரால் மட்டுமே இவை சாத்தியம். உபனிஷத்துக்கள் இதைத்தான் பன்னெடுங்காலமாக வலியுறுத்துகின்றன என்று அருளினார் பகவான் ரமணர். ரமணர் முக்தியடையும் காலகட்டத்தில் பக்தர்கள் கதறி அழுதனர். அப்போது அவர், நான் எங்கு போக முடியும்? நான் இங்குதான் இருக்கிறேன். இதுவே ரமணர் கூறிய இறுதி பொன்மொழி.